வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசியின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகளை அடைஞ்சிருவோம்னு சொல்லலாம். சில ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் சில ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பாக அமையும், எந்த விஷயம் கொஞ்சம் சற்று கஷ்டமாக அமையுங்கிறத பற்றி தான் இந்த முழு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பப்போவே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். dhanusu rasi. தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான வாழ்க்கை பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிடலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்க யோகிகளை போல வாழ்றதுக்கு அதிகமான பலன்கள் இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிகமாக கோபங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த கோபத்தை மு இவங்களுக்கு முழுமையாக வெளியே காட்ட தெரியாதுன்னு கூட சொல்லிடலாம். இந்த தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பணத்தை ரொம்பவுமே பிடிக்காத நபர்களாக கூட இருப்பாங்க. அதாவது பணத்தை விட மக்கள் தான் ரொம்பவுமே முக்கியம் அப்படின்னு நினைப்பாங்க. இல்லைன்றா இவங்களோட மனசு தான் ரொம்பவுமே முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களோட நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா தெய்வத்தை நம்பக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில் ஏதாச்சும் கஷ்டங்கள் வந்துட்டாலும் சரி, அது தெய்வத்தை மேலே போட்டுட்டு இவங்க இவங்களோட செயலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில முக்கியமாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கௌரவமாக தான் இருக்கும். கௌரவத்துக்காக வாழக்கூடிய நபர்களாக இந்த தனுசு ராசிக்காரங்க இருப்பாங்க. இவங்க கௌரவத்துக்கு யாராச்சும் தீங்கு ஏற்படுத்துகிற மாதிரி ஏதாச்சும் ஒரு செயல் நடங்கிருச்சுன்னா அந்த இடத்துலேருந்து இவங்க விலகிடுவாங்கன்னு சொல்லிடலாம். அந்த நபரையே பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையிலேருந்து நீக்கிடுவாங்க. அந்த மாதிரி கோபம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு வர பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிடலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் இது போன்ற விஷயங்களை கலந்து கொள்கிற பாக்கியம் எல்லாம் இவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா குறிப்பாகவே சந்தோஷத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் அங்கங்கே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது முழுமையான சந்தோஷத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இவங்க வாழ்க்கையில் அங்கங்கே வரும். அதாவது இடையிடையே வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப சோர்வாக காணப்படுவீங்க. ஆனால் இது நிரந்தரம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அதுக்கப்புறம் சீரான வாழ்க்கையை அமைச்சிக்குவீங்க. ஆனால் அந்த தோல்வியை கூட மற்றவங்க கிட்ட சொல்லி கஷ்டப்பட மாட்டீங்கன்னு சொல்லிடலாம். உங்களுக்குள்ளேயே அதை வச்சு வாழ்க்கையை நடத்திடுவாங்க. தனுசு ராசிக்காரங்க மனம் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கணும்னா ஒரு சிறப்பான வேலையை செய்யலாம். அதாவது கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம். அப்படி போயிட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மனம் அமைதியாகும், இல்லைன்னா மனம் தெளிவாகும், புத்தி கூர்மை அதிகமாகும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் நிறைய சிறப்புகள் கிடைக்கும்னு சொல்லிடலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு கௌரவம் தான் ரொம்பவுமே முக்கியம்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க லைஃப்பில் இவங்க கௌரவத்துக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் ஆகிற மாதிரி காரியங்கள் இவங்க வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் கௌரவம் அடிபடுற மாதிரி ஒரு விஷயம் நடந்தே தீரும். ஆனால் இதில் பிரச்சனை என்னன்னா, இவங்களுக்கு அந்த கௌரவத்தில் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும்போதே இவங்களோட மன நிம்மதி கெடுறதும் கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்லிடலாம். கௌரவம் கெட கெட மன நிம்மதியும் கெட்டுக்கிட்டே வரும் இவங்களுக்கு. இந்த தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எதையை வேணாலும் வாழ்க்கையில் விட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த கௌரவத்தை விட்டுவே கொடுக்க மாட்டாங்கன்னு கூட சொல்லிடலாம். இந்த தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுங்கிறது வீடாக பார்க்கப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஆட்சி வீடாகவும் பார்க்கப்படுது. மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சமமாக இருக்கும். மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நட்பாகவும் சமமாகவும் இருக்கும். இங்கே இன்னொரு முக்கியமாக விஷயம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டு ராசிலேயே இவங்களுக்கு தான் அந்த சிறப்பு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிரகமும் பார்த்தீங்கன்னா பகையும் பாராட்டாமல், அதாவது பகை வீடாகவும் இல்லாமல் நீச்ச வீடாக இல்லாமையும் இந்த தனுசு ராசியில மட்டுமே இது இருக்கு. இந்த பன்னெண்டு ராசிலையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் நீச்ச வீடாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பகை வீடாக ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இருக்கும். ஆனால் இந்த தனுசு ராசிக்கு அது கிடையாது. உங்களுக்கு பகை வீடாகவும் எதுவும் கிடையாது உங்கள் ராசிக்குள்ள, அதே போல் நீச்ச வீடாகவும் எதுவுமே கிடையாது. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களோட சுயநலத்துக்காக, தனுசு ராசிக்காரங்களோட இவங்களோட சுயநலத்துக்காக மற்றவங்க கிட்ட போய் கை கட்டியெல்லாம் நிற்க மாட்டாங்க. தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்களோட குடும்ப நபர்களுக்காக நிறைய செலவுகள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய சூழ்நிலையில இவங்க இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். இவங்க சம்பாதிக்கிறதுல கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்டேஜ் இவங்க குடும்பத்துக்காகவே செலவு பண்ணிடுவாங்க. அதே போல் இந்த தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்காக நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போகிற தன்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்லிடலாம். குடும்பத்துக்காக ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருக்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லிடலாம். இவங்க வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, சும்மா உட்காரவே மாட்டாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான சிந்தனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லிடலாம். ரொம்பவுமே புத்தி கூர்மையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். தனுசு ராசிக்காரங்களோட தந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே கௌரவத்துக்காக ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. உங்களோட உங்களை மாதிரியே தான் உங்கள் அப்பாவும் இருப்பாங்க.
கௌரவத்துக்கு தான் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்புறம் தனுசு ராசிக்காரங்களோட அம்மா வகையிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய விஷயங்களை ஒத்து போகிறக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட சிந்தனைகள் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அவங்களோட சிந்தனைகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்களோட அப்பாவோட தொழிலை தொடர்ந்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா அப்பாவோட பழைய விஷயங்களை தொடர்ந்து இவங்க செஞ்சுக்கிட்டே வருவாங்கன்னு கூட சொல்லிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட அம்மா மேலே தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே பிரியம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தனுசு ராசிக்காரங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே நேர்மறையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னைத்தானே மாற்றிக்கிற எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. இவங்களோட குடும்ப வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா சிறிது பிரச்சனையோடவே இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்க வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா எப்பவுமே அறிவு திறன் இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி ப்ராக்டிக்கலாக செய்யணும்னு நினைப்பாங்க. இதே தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் பொறுமையாக செய்யணும் இப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கும். ஆனால் என்னதான் கருத்து வேறுபாடுகள் அங்கே இருந்தாலும் சரி, தனுசு ராசிக்காரங்களுக்கும் தனுசு ராசிக்காரங்களோட வாழ்க்கை துணைக்கும் கண்டிப்பாக நன்மைகள் ஏற்படும். அதாவது சண்டை சச்சரவு இருந்தாலும் சரி அவங்க வாழ்க்கை சுமூகமாக நடக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணை கிட்டேருந்து நீங்கள் எந்த அளவுக்கு அவங்க கிட்டேருந்து எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க அன்பு பாசமெல்லாம் தருவாங்களான்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை பார்த்தீங்கன்னா நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்ப வாழ்க்கைங்கிறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு வேலையை எடுத்து செஞ்சாலும் சரி தனுசு ராசிக்காரங்க செய்யும் வேலையில் உங்களோட வாழ்க்கை துணை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இடையூறு செய்யறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதனால கூட உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் சிறிய கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதை விட பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணையினால நீங்கள் ஏதாச்சும் ஒரு பெரிய லாபத்தை அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். சொத்துக்கள் இது போன்ற விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு லாபத்தை கண்டிப்பாக நீங்கள் அடைஞ்சிருவீங்க. என்னதான் குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த மட்டும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா பெரியதளவில் எதுவுமே தனுசு ராசிக்காரங்களுக்கு பாதிக்காது. அப்புறம் தனுசு ராசிக்காரங்களோட குழந்தைகள்னு பார்த்துட்டாலும் அவங்களும் பார்த்தீங்கன்னா அதிகாரத்தன்மை உள்ளவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே ரொம்பவுமே பாசம் உள்ளவங்களாக உங்கள் குழந்தைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவங்க வளர வளர பார்த்தீங்கன்னா அந்த பாசம் குறைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களோட குழந்தைகளை எப்பவுமே தனுசு ராசிக்காரங்களோட கௌரவத்தை காப்பாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. உங்ககிட்ட உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்துட்டாலும் சரி உங்கள் கௌரவத்தை கெடுக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க செஞ்சிட மாட்டாங்க. ஆனால் தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்க குழந்தைகளுக்காக நிறையா விஷயங்களை செஞ்சு கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. அதாவது இவங்களோட குழந்தைகளுக்கான சொகுசான வாழ்க்கையை செஞ்சு கொடுத்துருவாங்கன்னு உறுதியாக சொல்லலாம். சில தனுசு ராசிக்காரங்களாக பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைகள் கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி, இவங்களும் அவங்களும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கூட ட்ரீட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிடலாம். அப்புறம் தனுசு ராசிக்காரங்களோட நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற வேலையில் அவங்க தலையீடு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்காக நிறைய விஷயங்கள் அவங்க விட்டு கொடுத்தும் போவாங்க. ஆனால் நீங்கள் செய்கிற வேலையில் அவங்களோட தலையீடு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட நண்பர்கள்னாலேயே உங்களுக்கு அவமரியாதை ஏற்பட்டுருன்னு கூட சொல்லிடலாம். உங்கள் உறவினர்களும் அதே மாதிரி தான் உங்களோட விஷயங்களை அதிகமாக குறுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்களும் பார்த்தீங்கன்னா உங்களோட மரியாதைகளில் ஏதாச்சும் சிறிய பாதிப்புகளை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலைன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த கமிஷன் சார்ந்த வேலைகள் அமையறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா ரியல் எஸ்டேட் செய்யறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கமிஷன் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமான லாபங்கள் தரும்னு சொல்லிடலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்கள் லைஃப்பில் அப்படியே நடந்துடாது. உங்களோட சுயஜாதக அடிப்படை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் சொன்ன விஷயங்கள் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.